New Beginning சபை நடத்தும் வந்து பாருங்கள் உபவாச ஜெபத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். வருகிற சனிக்கிழமை ஜூன் மாதம் 8ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை உபவாச ஜெபக்கூட்டம் நடைபெறும். கடன் பிரச்சனையா, வியாதியின் போராட்டமா, சத்துருவின் கட்டுகளா, வந்து பாருங்கள். இயேசு உங்களுக்கு விடுதலையை தருவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ரெவரண்ட் டாக்டர் jayaver Singh அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருவார்கள். இடம் New Beginning Church, 13C, First Cross Street, Siripuram Colony, Saint Thomas Mount, Chennai 600016. வந்து பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளை நாம் துவக்க போகிறோம், சந்தோஷமாய் துவக்க போகிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேச போகிறார். என்ன கவலைகள் இருந்தாலும், என்ன இன்னைக்கு பிஸியான ஷெடியூல் இருந்தாலும், டைட்டா வேலை இருந்தாலும், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இந்த நாள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்க கூட ஆண்டவர் எப்பொழுதும் இருக்க போறார். சந்தோஷமா இருங்க. சங்கீதம் 56:8 வாசிக்க கேட்கலாமா?
என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறாராம். இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா உங்களோடு பேசுறாரு. என்னன்னா, உங்களுடைய அலைச்சல்களை எண்ணி இருக்கிறார். ஒரு வேலைக்காக எத்தனை தடவை நீங்க போக வேண்டியதா இருக்குது, ஒரு காரியம் நடக்கிறதுக்காக, காசு கேட்கறதுக்காக எத்தனை இடத்துல போய் எத்தனை தடவை போய் அவங்க கிட்ட நிற்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் எண்ணி வச்சிருக்கிறாராம். நீ எத்தனை தடவை போயிருக்கிற, எத்தனை தடவை கேட்டிருக்கிற, எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கிறா என்று சொல்லதை எல்லாவற்றையும் ஆண்டவர் எண்ணி வைத்திருக்கிறாராம். அது மாத்திரம் அல்ல, உங்களுடைய கண்ணீரை துருத்தியில், அதாவது பாட்டிலில் சேர்த்து வச்சிருப்பாராம். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கண்ணீர் வீணா போகவே இல்லை. நீங்க எதெல்லாம் அழுது இருக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்க. ஐயோ என் புள்ள பாரு எவ்வளோ கண்ணீர் விட்டுருக்கிறா அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றீங்களா, அழுது அழுது என் கண்ணில் இருக்கிற தண்ணீரெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்றீங்களா, அதையும் ஆண்டவர் கவனித்து இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் கவனித்தது மாத்திரமல்ல, கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் நம்முடைய தேவன் யாருடைய கண்ணீரையும் பார்த்து ஐயோ நீ கஷ்டப்படு, நல்லா உனக்கு வேணும் அப்படின்னு மனுஷன் சொல்வானே தவிர்த்து நம்முடைய பரம தகப்பன் அப்படி சொல்லுவதில்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உன் அலைச்சலை ஆண்டவர் எண்ணி வைத்திருக்கிறார். Yes, counted.
அவர் எண்ணி வைத்திருக்கிறார். நீ கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் இந்த கால வேளையில நீ அலைந்த அலைச்சலை கர்த்தர் என்ன பண்ண போறாரு? கவனித்து பார்த்து அதுக்குரிய பலனை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. அதுக்குரிய பலனை நீ பெற்றுக்கொள்ள போற. நீ அழுததை ஆண்டவர் கணக்கில் வைத்து அதுக்குரிய பலனை ஆண்டவர் உனக்கு தரப்போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன்னை நான் பார்த்திருக்கிறேன், உன் அலைச்சலை நான் கண்டு இருக்கிறேன், நான் எண்ணி வைத்திருக்கிறேன், உன் அழுகையை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். அதுக்கு பிரதிபலன் இந்த நாளிலே நீ காண போகிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. You are going to see what this God is going to do in your life. உங்க வாழ்க்கையில என்ன செய்ய போகிறார் என்பதை இந்த நாளில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவர் இன்றைக்கு செய்ய போகிற காரியங்களை உன்னிப்பாய் கவனித்து பாருங்கள். அழகாக உங்களை நடத்த போறாரு. இனி அலைச்சல் இல்லை. இந்த இடத்துக்கு போ, உன் காரியங்கள் வாய்க்கும். இந்த இடத்துல நில், உன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்வார். நீ இந்த காரியத்தை சொல்லு, அதன்படியே உனக்கு வேலை கிடைக்கும் என்று சொல்லி தெளிவாய் உங்களை நடத்துகிறதை நீங்கள் இந்த நாளிலே கேட்க போகிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். God bless you. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீ நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். என் அன்பான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிறார்களே அப்பா, அழுது இருக்கிறதை நீ அறிந்திருக்கிறீரே. அவருடைய அலைச்சல்களை உலக பிரகாரமாக அலைந்து அலைந்து சோர்ந்து போயிருக்கிறார்களே, கர்த்தர் அவருக்கு பலத்தை கொடுக்கும்படியா ஹாஸ்பிட்டலுமா ஆண்டவரே அப்பா, என் தேவரீர் ஆண்டவரே கடனுக்காக, என் தேவரீர் வேலைக்காக எங்கெங்கேயோ அலைந்து இருக்கிறார்களே, கர்த்தர் இன்னைக்கு அதோட முடித்து ஆசீர்வாதமாய் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒரு சகோதரி வேதனைப்படுறாங்க, என் ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமா இருக்குது, எத்தனை தடவை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், என் வியாதி சரியாகலன்னு. என் அன்பான சகோதரியே, இந்த வேலையில கர்த்தர் உன்னை தொட்டு சுகமாக்க போகிறார். டாக்டர்கள் என்னென்ன டெஸ்ட் எடுத்தாலும் என்னென்னு புரியலன்னு சொல்றாங்கல்ல, ஆண்டவர் இன்றைக்கு சுகமாக்க போறார். தேவ வல்லமை இறங்கி வருகிறது, தேவ வல்லமை இறங்கி வருகிறது, கர்த்தருடைய அபிஷேகத்தின் கரம் இறங்கி வருகிறது, இப்பொழுதே உன்னை தொடுகிறது. Be healed. ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறதுக்காக நன்றி. எழுந்து நட என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொன்ன காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். சகோதரா, நீயும் கூட உன் வியாதி நிமித்தம் அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போனல. ஹல்லேலூயா கணேஷ், ஹல்லேலூயா கணேஷ், கர்த்தர் சொல்றாரு, இப்பொழுது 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 தேவ வல்லமை உன் சரீரத்தில் இறங்குகிறது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் அலைந்திருந்தார்களோ அந்த அலைச்சலுக்கு ஒரு முடிவு வந்ததுக்காய் நன்றி செலுத்துகிறேன். விடுதலை கொடுத்ததுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.